டாக்டர்,
என்னம்மா?
என் தாலி பாக்கியத்தை காப்பாத்திட்டீங்க. அம்மா, நீங்களும் உங்க புருஷனும் செஞ்ச உதவிய நானும் என் குழந்தைகளும் என்னைக்கும் மறக்க மாட்டோம். மகமாய் கிருபையால உங்க மஞ்ச குங்குமத்துக்கு ஒரு குறையும் வராம மக்களை பெத்து மகராசியா இருக்கணும்மா.
நாங்க வர்றோம்மா. மக்களை பெற்ற மகராசி, அடுத்த வீட்டுக்கு போகலாமா?
டாக்டர், டாக்டர், ஏன் இப்படி உங்க உடம்பு நடுங்குது?
ஜுரம், குளிர் ஜுரம்,
ஜுரமா? சூடே இல்லையே.
உள் ஜுரம்.
ஐயோ, அம்மா வரும்போதே சொன்னாங்களே, அவங்க பயந்த மாதிரி ஆயிடுச்சு. டாக்டர், ஏதாவது மருந்து சாப்பிட்டீங்களா?
என்னத்தை சாப்பிடுறது? உடம்பெல்லாம் குத்துது, குடையுது, தலைவலிக்குது, மயக்கம் வருது.
டாக்டர், டாக்டர், ஐயோ எனக்கு பயமா இருக்கு டாக்டர். டாக்டர், பெரிய டாக்டருக்கு ஆள் அனுப்பட்டுமா?
ஐயோ, அவசரப்பட்டு ஒண்ணும் செய்திடாத. முதல்ல நீ கொஞ்சம் தள்ளி உட்காரு. இது தொத்து வியாதி, உனக்கும் வந்தாலும் வந்துரும்.
என் உயிர் நிலையே ஆட்டம் காணும் போது உடம்பு பத்தி என்ன, எது வந்தாலும் வரட்டும். ஐயோ, என்னங்க வாந்தி வருதா? பரவாயில்லைங்க.
நெஞ்சு அடைக்குது சுமதி, நெஞ்சு அடைக்குது. தண்ணி தண்ணி.
தண்ணியா?
Doctor, doctor, doctor,
பக்தி வடிவான பைங்கிளியே, உன் பக்திக்கு மெச்சினோம்.
டாக்டர்!
பதறாதே.
என்ன டாக்டர் என்னென்னமோ பேசுறீங்களே? ஒருவேளை இது பித்த ஜுரமா?
பித்த ஜுரம் அல்ல, காதல் ஜுரம். உன் மனோதைரியத்தை கணக்கிடவேயாம் சோதித்தோம்.
சோதனையா? அப்போ உங்களுக்கு நிஜமாகவே ஜுரம் இல்லையா?
உம் அத்தனையும் பரீட்சை.
போதும் போதும். இருந்தாலும் இப்படிப்பட்ட விஷ பரீட்சை கூடாது. ஆமா,
இருந்தாலும் இந்த சின்ன விஷயத்துக்காக நீயும் இவ்வளவு தூரம் பயந்திருக்க கூடாது. ஆமா ஆமா, எனக்கு ஜுரம்னா நீ ஏன் அப்படி நடுங்கிற?
இது என்ன அர்த்தமில்லாத கேள்வி. அடுப்பு எரியும் போது பால் பொங்காமல் இருக்குமா? பூமி அதிரும் போது வீடுகள் ஆடாமல் இருக்குமா? இல்லை நீர் வற்றும் போது மீன்கள் துடிக்காமல் தான் இருக்குமா?
நீ அதிர்ச்சியால் அழுத காட்சி என்னால் மறக்கத்தான் முடியுமா சுமதி? நான் ஏன் அப்படி செய்தேன் தெரியுமா?
ஏ
நான் நோய்வாய்ப்பட்டால் நீ எப்படி துடிப்பாய், நான் பிரிந்திருந்தால் நீ எவ்வளவு கண்ணீர் வடிப்பாய் என்பதை கண் முன்னால் தெரிந்து கொள்வதற்காகத்தான்.
ஐயோ வேண்டாம், பிரிவை பற்றி பேசாதீர்கள்.
ம் அவ்வளவு ஆசை இருக்கிறதா? உண்மையிலேயே நான் பிரிந்திருந்தா நீ என்ன செய்வாய்
என்ன செய்வேனா?
சொல்?
பிரிவின் வேதனை பற்றி உங்களுக்கு கடிதம் எழுதுவேன்.
ம் எப்படி?
பொறுப்பில்லாத பசங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டா இப்படிதான். சதா வீட்டுக்கு நேரத்துல பசங்களை வச்சுக்கிட்டா எவன் முன்னேறது?
எஜமா
ஏஜமா, வேலைக்காரன் நாய், ராத்திரி எங்க போயிருந்தேன்?
மன்னிச்சிடுங்க எஜமா. ராவெல்லாம் என் குழந்தைக்கு கடுமையான ஜுரமுங்க. இப்பவோ அப்போன்னு ஆயிட்டுது. அந்த நிலைமையில அதை விட்டுட்டு என்னால எப்படிங்க வர முடியும்?
வர முடியாதா? போனஸ், அட்வான்ஸ், ஓவர் டைம் இதெல்லாம் கொடுக்குறவங்கிட்ட பேசுற பேச்சு இது.
நான் இல்லைன்னு சொல்லலீங்களே. உங்ககிட்ட இல்லைனாலும் வேற நாலு இடத்துல வேலை பார்த்தா பணத்தை சம்பாதிச்சிடலாம். ஆனா என் ஒரே குழந்தை இறந்து போயிருந்தா அதை திரும்ப கொண்டு வர முடியுங்களா எஜமா?
என்னடா குழந்தை, நாட்டை ஆள்றதுக்கு ஆள் இல்லைன்னு இவனுங்க தான் பெத்துக்கிறாங்க. இந்த குழந்தை இல்லைன்னா பத்து குழந்தைய பெத்துக்கிறது.
உங்க வாயால அப்படி சொல்லாதீங்க எஜமா. என் ஒரே குழந்தை உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த சமயம் என் பொண்டாட்டி துடி துடிச்சதை பார்த்தப்ப என்னால அங்கிருந்து அசையவே முடியலீங்க.
பொண்டாட்டி துடிச்சாளா? ராத்திரி பூரா கை வலையில நான் துடிச்சண்டா புழு மாதிரி. என்னோட பொண்டாட்டி பிள்ளை பெருசு இல்ல உனக்கு? என்னோட பொண்டாட்டி, என்னோட என்னோட என்னோட
ஒரு மடங்கு இல்லைங்க, ஆயிரம் மடங்கு உங்களை விட என் பொண்டாட்டி புள்ளதான் எனக்கு பெருசு. அதுல சந்தேகம் வேறங்களா? பொண்டாட்டி பெருசான்னு கேட்டீங்களே, இரவு பகல் எந்த நேரத்திலும் எந்த நிலைமையிலும் கூடவே இருந்து கண்ணு முழிச்சு கடமையை செய்யறவ கட்டுன பொண்டாட்டி ஒருத்திதானுங்க. அந்த மாதிரி அன்பான ஒரு மனைவியோட வாழ்ந்து ஆசைக்கு ஒரு குழந்தையும் பெற்றிருந்தீங்கன்னா இந்த கேள்வி என்ன பார்த்து கேட்பீங்களா? பெத்தா தாங்க தெரியும் பிள்ளையோட பாசம். பணமா பணம். நினைச்சு பாருங்க எஜமா, நாடு விட்டு நாடு வந்து பாடுபட்டு பணத்தை தேடி கோடி கணக்கில் குவிச்சு வச்சிருக்கீங்களே, உங்க தாகத்துக்கு ஒரு வாய் தண்ணி எடுத்து கொடுக்கும் சக்தி அந்த பணத்துக்கு இருந்ததா? பெண்டாட்டி பிள்ளை பெருசான்னு கேட்கிற உங்ககிட்ட வேலை பார்க்கறதே பாவம். நான் வர்றேன். அதுல சந்தேகம் வேறீங்களா? பெண்டாட்டி பிள்ளை பெருசான்னு கேட்டீங்களே, இரவு பகல் எந்த நேரத்திலும் எந்த நிலைமையிலும் கூடவே இருந்து கண்ணு முழிச்சு கடமையை செய்யறவ கட்டண பொண்டாட்டி ஒருத்திதானுங்க.
குமார், சமுதாயத்துக்கு துரோகம் செய்தவன் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பினாலும் சஞ்சலத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது என்பதை தெரிந்து கொண்டாயா? ஊரையும் பேரையும் மாற்றிக்கொண்ட உன்னால் உள்ளத்திலே உறுத்திக் கொண்டிருக்கும் குற்றவாளி என்ற நினைப்பை மாற்றிக்கொள்ள முடிகிறதா?
நினைச்சு பாருங்க எஜமா, இரவு பகல் எந்த நேரத்திலும் எந்த நிலைமையிலும் கூடவே இருந்து கண்ணு முழிச்சு கடமையை செய்யறவ கட்டண பொண்டாட்டி ஒருத்திதானுங்க.
அந்த ஒருத்தியான என்னைத்தானே உதறிவிட்டு போய்விட்டீர்கள். நான் மட்டும் உங்கள் அருகில் இருந்திருந்தால் நீங்கள் இப்படி அவதிப்பட பார்த்துக் கொண்டிருப்பேனா? உங்களையே சதம் என்று எண்ணி இருந்த என்னையும் நம் இல்லறத்திற்கு சாட்சியாக பிறந்த நம் செல்வத்தையும் பாருங்கள் அத்தான்.
<laughs> குமார், புரிந்து விட்டதா? அறிவு தெளிந்து விட்டதா? இன்று முதல் நீ ஒரு புது மனிதன். உன் கடமையை செய்ய உடனே புறப்படு. போ. சுசீலா, சுசீலா.